எங்கும் பணம் எதிலும் பணம் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சாவே பயமா இருக்கு அல்லது எதை செஞ்சாலும் இவன் பணத்திலேயே தான் கண்ணா இருக்கிறான் அப்படின்னு யாராவது நம்மளை தூண்டி விட்டு குழப்பி விடதுலேயே இருக்கிறாங்க ஆனா பணம் இல்லாம இந்த வாழ்க்கையில எதையுமே செய்யவும் முடியறது இல்லை அந்த பணத்தை நேர்மையா நியாயமா உண்மையா பெரிதுபடுத்தணும்னு நினைச்சீங்கன்னா பெரும் பணக்காரராய் லட்சாதிபதியாய் கோடீஸ்வரராய் நீங்க மாறணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சித்தர்கள் சொன்ன சில வழிமுறைகளை வைத்து நான் ஒரு நாள் பயிற்சி ஒண்ணு உருவாக்கி இருக்கேன் அந்த பயிற்சியோட பேரு பண வள கலை கிட்ட போன தடவை நீங்க வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன் அதுல இருந்து விடாம மைத்ரி முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாம பண்ணிட்டு இருக்கேன் நான் அஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அது வந்து பெரிய முதலாவது முடிஞ்சது கண்டிப்பா முடிச்சு நன்றி நன்றி என்னது பணத்தை வளர்த்த முடியுமா நூறு சதவீதம் பணத்தை வளர்த்த முடியும் அதற்கு முன்னாடி அதை வளர்த்தனா நம்ம மனதில் பணத்தை பற்றிய விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டும் பணம் ஒரு சக்தி பணத்தை நம் வாழ்க்கையில் பெருக்க வைக்க முடியும் நமது உழைப்பின் மூலமாகவே நாம் கோடீஸ்வரர் ஆக முடியும் அதற்குரிய வழிமுறைகள் என்ன அதை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதை நான் டென் கோல்டன் ரூல்ஸா உருவாக்கி வச்சிருக்கேன் இதைய வரும் ஜூன் இரண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்புல நீங்க கலந்து கொண்டால் முதல்ல பண பயம் கடன் பயம் பணம் சார்ந்து இருக்கக்கூடிய குளறுபடிகள் இதெல்லாமே சரியாகும் அடுத்த ஸ்டெப்பா பண தெளிவு ஏற்படும் மன தெளிவு ஏற்படும் என்ன செஞ்சால் உடனடியாகவே நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் வளர்ச்சிக்கான முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதை நீங்க பிராக்டிக்கலா உணர முடியும் உணர்ந்து நான் சொன்னதை செயல்படுத்தலாம் பெரும் பணத்தில் வெல்ல வாழ்வில் நிம்மதியான செல்வ செழிப்பை பெற வேண்டும் என்றால் ரெண்டு கோவையில் நடக்குது இந்த கொங்கு மண்டலத்தில் கோவையில் மட்டுமே நடக்கும் ஆதலால் ஈரோடு திருப்பூர் அவினாசி மேட்டுப்பாளையம் பொள்ளாச்சி போன்ற ஏரியாக்கள் இருக்கக்கூடிய அனைவருமே கோவை பணவளக்கலைக்கு வாருங்கள் ஒரு நாள் பயிற்சி பத்து கோல்டன் ரூல்ஸ் நூறு நாளில் நூறு சதவீதம் முன்னேற்றம் நிச்சயம்